சிவயோக சுவாமிகளை பற்றி நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இலங்கையிலே வாழ்ந்த பெரிய மகான், யாழ்ப்பாணத்து கொழும்புத்துறைக்கு புகழ் கொடுத்தவர், பல ஞானிகளை உருவாக்கக்கூடிய பேராற்றல் பெற்றவர், மிக எளிமையாக வந்து மக்களுக்கு காட்சி அளிப்பவர் சிவயோக சுவாமிகள். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? சைவ கோயில்களில் பூசை, திருவிழா முதலியவற்றை நம்பிக்கையோடும் பக்தியோடும் முறைப்படியும் செய்தால் உலகம் எல்லாம் நன்றாக வாழும். எப்படி இருக்கு? எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நம்ம ஞானசம்பந்த சுவாமி சொல்லுவார், வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம் வீழ்க தன்புணல் வேந்தனும் ஓங்குக ஆள்க தீயது எல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்க்கவே. அரண் நாமம் சூழ்ந்தால் உலகமெல்லாம் நிம்மதியாக வாழும். சிவயோக சுவாமி பேசுகிறார், கோயில்களிலே பூசையை நம்பிக்கையோடு செய்ய வேண்டும், பக்தியோடு செய்ய வேண்டும், முறைப்படி செய்ய வேண்டும். அப்படி செய்தால் உலகம் நன்றாக வாழும். யாழ்ப்பாணத்துல டைக் அப்படின்னு ஒரு வெள்ளக்காரர் அதிபதி. அங்கே பூநகரி பிள்ளையார் கோயில்னு ஒரு பிள்ளையார் கோயில். அந்த பிள்ளையார் கோயில்ல அவ்வளவு நீர்ப்பாசன வசதி கிடையாது. ஆனா ஏதோ பயிர் பச்சையெல்லாம் போட்டு அந்த பகுதியில விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த டைக்கு ஒரு நாள் அந்த பக்கம் வந்தார். என்னையா மழையே கிடையாதே, என்ன எப்படி விவசாயம் பண்றீங்க? அங்க இருக்கிற குருக்கள் என்ன தெரியுமா சொன்னார்? தேங்காயை உடைச்சு பிரார்த்தனை பண்ணுவோம் பிள்ளையார்கிட்ட, மழை பெய்யும். அட, பிரார்த்தனை பண்ணா மழை பெய்யுமோ? எங்க இன்னைக்கு பிரார்த்தனை பண்ணுங்க, மழை பெய்யுதா பார்ப்போம். குருக்கள் கோயிலுக்குள்ள வந்தார், தேங்காய் உடைச்சார், கண்ணீர் மல்க பிரார்த்தனை பண்ணினார். அன்னைக்கு ராத்திரி மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டிற்று. டைக்கு ஓடி வந்தார். ஊருக்கு வெள்ளம் வடிந்த பின்னால் தான் போக முடிந்தது. இதுதான் நம்பிக்கையினுடைய சிறப்பு அப்படின்னு சிவயோக சுவாமி எழுதுகிறார். இது சிவயோக சுவாமி சொன்ன செயல். அவர் நமக்கு சில உபதேசங்கள் செய்வார். செய்கையினாலும் காட்டுவார், பேச்சினாலும் சுட்டி காட்டுவார். அடியார்கள் காணிக்கை பொருள் கொடுத்தால் அதனை கொண்டு போய் நல்லூரானுக்கு அபிஷேகம் செய்யுங்கள். கோயில்களில் கந்த புராணம் படிக்க வேண்டும். இன்னைக்கும் இலங்கையிலே பல இடங்களில் கந்தபுராண படனம் செய்கிறார்கள். கிட்டத்தட்ட 10,300 சொச்சம் பாட்டு.
கச்சியப்ப சிவாச்சாரியார் பாடிய கந்த புராணம் முதல் பாட்டிலிருந்து கடைசி பாட்டு வரைக்கும் முறையா ஒரு பாட்டு விடாம ஒழுங்கா தப்பில்லாம படிக்கிறார்கள். இதுக்கு கந்த புராண படனம்னு பேர். எத்தனை வருஷமா? அது 200-300 வருஷத்துக்கு மேல. சாமி ஒரு கோயிலுக்கு போனாராம், ஐயனார் கோயில். அப்படி பார்த்தாராம், ஐயையோ இந்த கோயிலில் நிறைய சவங்களை பார்த்தேன். என்ன சவம்னா பிணம். ஏன் தெரியுமில்ல? ஐயனாருக்கு பலி கொடுத்தார்கள். அதனால சாமிக்கு அது விருப்பம் அல்ல. சிவயோக சுவாமி சொன்னார், இன்றைக்கு உங்களுடைய ஊரில் பல சவங்களை பார்த்தேன். ஊர்க்காரர்கள் பார்த்தார்கள், சாமி என்ன செய்யணும்? உயிர் பலி வேண்டாம், கொலை செய்ய வேண்டாம். வள்ளற்பெருமான் சொன்ன மாதிரி உயிர் கொலையும் புலை புசிப்பும் வேண்டாம். அந்த ஐயனார் கோயிலிலே பலியிடுவது நின்றது. சாமி அற்புதங்கள் நிறைய செய்தார். ஒரு முறை சொல்றார், நால்வர் தான் அற்புதம் செய்தார்கள், மற்றையோர் அற்புதம் செய்ய முடியாது என்று நினைக்க வேண்டாம். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி சுவாமி, மாணிக்க வாசகர் 4 பேரும் அற்புதம் செய்தவர்கள். தொண்டர் நாதனை தூதிடை விடுத்ததும், முதலை உண்ட பாலனை அழைத்ததும், எலும்பு பெண்ணுருவா கண்டதும், மறை கதவினை திறந்ததும் அவர்கள் செய்த அற்புதங்கள். அவர்கள்தான் அற்புதம் செய்வார்கள் என்று எண்ண வேண்டாம். நாங்களும் அற்புதம் செய்து கொண்டே இருக்கிறோம். ஞான மின்சார நிலை கலன்களான மகான்களின் பார்வையால், இன்சொல்லால், அவர்கள் தொடுவதால் அற்புதங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். இதை நீங்கள் உணர்வீர்கள். சாமி சொன்ன வார்த்தை. இன்றைக்கும் அற்புதங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. உண்ணாது உறங்காது இருந்த ஒருவனை பண்ணார் இசைபோல் பரிந்து நின்றானை அண்ணாமலையானை அம்புலி சூடியை எண்ணாமல் எண்ணி எம்பினை தீர்ப்போமே. ஓதுக அது நாம் ஓம் தத் சத் ஓம். இது சிவயோக சுவாமி சொன்ன வாக்கு. அவர் செய்த அற்புதங்கள் ஒரு ரெண்டொன்னு சொல்றேன். அந்த பகுதியில் ஒரு சிஐடி இன்ஸ்பெக்டர் ராசையான்னு பேர். அவர் 1956 கதிர்காமத்தில் போய் கந்தர் சஷ்டி விரதம் இருக்கார். இந்த யாழ்ப்பாணத்துக்காரங்களுடைய பக்தி இன்றளவும் அப்படியே மாறாமல் இருக்கிறது. நம்ம தான் நவீனம்னு சொல்லி பக்தியை விட்டுட்டு விலகி வர்றோம். அவர்கள் இன்றைக்கும் பழைய மரபுகளை கடைபிடித்து வருகிறார்கள். 1956 கதிர்காமத்தில் கந்தர் சஷ்டி விரதம் இருக்கிறார் ராஜையா சுவாமி. அங்கே ஒரு ஜெர்மன்காரர் வந்தார். அவரும் ஒரு பரம பக்தர். இவர்கிட்ட வந்தார். வாய் பேசாம இருக்கிறியே, விரதம் பண்றியே, சாப்பிடாம இருக்கிறியே, உன் மனசு சும்மா இருக்கா? ஜெர்மன் சாமி ராஜையா சுவாமியை கேட்கிறார், உன் மனசு சும்மா இருக்கா? இல்லையே, மனசு ஓடிக்கிட்டே இருக்கே, நான் என்ன பண்றது? வாயை நிறுத்திவிட்டே, சாப்பாட்டை நிறுத்திவிட்டே, மனசு என்னென்னமோ நினைக்குதே, எண்ணாத எண்ணமெல்லாம் நினைக்குதே. மனம் இறக்க வேண்டாமா? சினமிறக்க கற்றாலும் சித்தியெல்லாம் பெற்றாலும் மனமிறக்க கல்லார்க்கு வாயேன் பராபரமே. தாயுமான சுவாமி மனசு இறந்து போகணும், அது மாட்டேங்குதே, எங்கெங்கேயோ சுத்துதே, நான் என்ன செய்வேன்? ராஜையா கேட்டார். ஜெர்மன்காரர் சொன்னார், யோக சுவாமியை போய் பார், யோக சுவாமி உன் மனத்தை கட்டுப்படுத்தி விடுவார், அவரை போய் பார். செம்மான் மகளை திருடும் திருடன், பெம்மான் முருகன், பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனேன். அந்த பாட்டை ஜெர்மன் சுவாமி பாடி காட்டினார். ராஜையா சுவாமி அங்கிருந்து புறப்பட்டார். சிவயோக சுவாமி காலில் வந்து விழுந்தார். சிவயோக சுவாமி ராஜையா சுவாமியை பார்க்கிறார். அவரை பத்தி நிறைய கேட்டார். கொஞ்ச காலம் ஆச்சு. வடுகையா சுவாமின்னு ஒருத்தர் வந்தார். இது அடுத்த செய்தி. வடுகையா சுவாமின்னு ஒருத்தர் வந்தார். அவர் ஒரு இல்லற யோகி. அவர்கிட்ட ராஜையா சுவாமி எனக்கு ஞானம் கொடுங்கன்னு கேட்டிருக்கார். அவர் என்ன சொல்லியிருக்கார், நீ புகை பிடிக்கிறியான்னாராம். ராஜையா சுவாமி ஆமா புகை பிடிக்கிறேன், புகைப்பழக்கத்தை நிறுத்து. உடனே அவர் சொன்னதை கேட்டு கஷ்டப்பட்டு நிறுத்திவிட்டார். ரொம்ப சிரமம், பழக்கம் வழக்கமாயிடும். ராஜையா சுவாமி புகைப்பழக்கத்தை நிறுத்திவிட்டார். சொன்னது யாரு? வடுகையா சுவாமி. இந்த வடுகையா சுவாமி போய் நம்ம சிவயோக சுவாமியை பார்க்கிறார். சிவயோக சுவாமி வடுகையா சுவாமியை கூர்மையா பார்த்து என்ன சொன்னார் தெரியுமா? நீ கழிப்பறைக்குள்ள போய் செய்கிற காரியத்தை அந்த ராஜையா சுவாமி செய்யக்கூடாதுன்னு சொல்லி நிறுத்திவிட்ட. அவன் நிறுத்திவிட்டான், நீ நிறுத்திட்டியா? புரியுதா? கொஞ்சம் யோசிங்க. கழிப்பறைக்குள்ள போய் நீ புகை குடிக்கிறீல்ல, வடுகையா சுவாமி தான் புகை பிடிக்கப்படாதுன்னு ராஜையா சுவாமிகிட்ட சொன்னவர். சொன்னவர் என்ன பண்றார்? கழிப்பறைக்குள்ள போய் ரகசியமா நீ குடிக்கிறியே, அவன் குடிக்கலையே, உன்னை விட அவன் பெரிய ஆளா போயிட்டான், போய் அவன் காலில் விழு.
வடுகையா சுவாமி ஓடி வந்தார். ராஜையா சுவாமி காலில் விழப்போனார். ராஜையா சுவாமி வேண்டாம்னு நிறுத்திவிட்டார். யாரு சொன்னது? முற்றும் அறிந்த சிவயோக சுவாமிகள். யாழ்ப்பாணத்து வீதியிலே ராஜையா சுவாமி முத முதல்ல சிவயோக சுவாமியை சந்திச்சாராம். ராஜையா சுவாமியும் மனைவியும் போன பொழுது சிவயோக சுவாமி அந்த பக்கத்திலே ஒரு சாதாரண பைத்தியக்காரன் மாதிரி போயிருக்கார். இவங்க ரெண்டு பேரும் பார்த்து கும்பிட்ட உடனே மனைவியை பார்த்தாராம் ராஜையா சுவாமி. மனைவியை, இவனா உனக்கு மாப்பிள, இவனை நம்பாதே கேலியா சொல்லி சிரிச்சாராம். என்ன அர்த்தம்? ஈடுபாடு உள்ளவர் அதிகமாக ஒரு முயற்சி எடுத்துக்கொண்டு உரிமை எடுத்துக்கொண்டு பேசுவார். அது மாதிரி சாமி அந்த அம்மாவை பார்த்து இவனை நம்பாதே. அடுத்த நிகழ்ச்சி பாருங்க. கந்தர் சஷ்டி விரதம் இருக்கணும் அப்படின்னு யாழ்ப்பாணத்துக்கு போறதுக்கு ராஜையா சுவாமி ஏற்பாடு பண்ணிவிட்டார். யாழ்ப்பாணத்துக்கு போறதுக்கு ஒரு ரயில்ல போகணும். என்னன்னு தெரியல, இடம் தெரியாம அதுக்கு முன்னால புங்கன்குளம்னு ஒரு இடம் இருக்கு, அங்கே இறங்கிட்டார். அப்புறம்தான் புரியுது இடம் தெரியாம இறங்கிட்டமேன். புங்கன்குளத்திலிருந்து பக்கத்துல கொழும்புத்துறை. ஓடி வந்தார். சிவயோக சுவாமியை பார்த்தார். சிவயோக சுவாமி சொன்னார், நல்லூர் கந்தசாமி கோயிலும் நல்ல இடம், நீ நல்லூரில் சென்று விரதமிடு. நிறைய பேருக்கு வழிகாட்டியவர் சிவயோக சுவாமிகள். நிறைய அற்புதங்கள் செய்தவர் சிவயோக சுவாமிகள். பஞ்சாட்சரம்னு ஒரு பள்ளிக்கூடத்து ஆசிரியர், குழந்தை இல்லை. 2 வருஷம் 3 வருஷம் குழந்தை இல்லை. சாமி காலில் வந்து விழுந்தார். சுவாமி திராட்சை பழம் கொடுத்தார். அடுத்த மாதம் கரு உற்பத்தியானது, ஆண் குழந்தை பிறந்தது. அதுக்கப்புறம் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. 2 பிள்ளைகளையும் கூட்டிக்கிட்டு அந்த வாத்தியார் பஞ்சாட்சரம் சாமி காலில் வந்து விழுந்தார். சாமி, மூத்த குழந்தை பேர் என்ன சொன்னாங்க. ரெண்டாவது குழந்தை பேரு சொன்னாங்க. மூணாவது குழந்தை பேரு? சாமி 2 குழந்தை தான். இல்லை, மூணாவது குழந்தை இருக்கிறது. அந்த அம்மாவை பார்த்தா அந்த அம்மா தலையை குனிஞ்சிக்குது. மூணாவது ஆண் குழந்தை, கேட்டது 1, கிடைச்சது 3. அதுதான் சிவயோக சுவாமி. தெருவில் நடந்தாராம், தங்க வளையல் கிடந்திருக்கு.
அந்த காலத்தில் 200 ரூபா, 1960 ஒட்டி 200 ரூபா தங்க வளையல். நாம இருந்தா உள்ள வச்சிருவோம். சாமி என்ன பண்ணார் தெரியுமா? அதை கையை காமிச்சாராம். எடுத்து கொண்டு போய் நல்ல காரியத்துக்கு பயன்படுத்து, கோயில் உண்டியல்ல போடு. வேலுப்பிள்ளைன்னு ஒருத்தர், அவருக்கு சிவயோக சுவாமியை பார்க்கணும்னு ஆசை. சிவயோக சுவாமி விட்டு வாசப்படியில வந்து வேலுப்பிள்ளையும் மனைவியும் காத்து கிடந்தார்கள். ஒரு மணி நேரம் சாமியா கதவை திறந்தாத்தான் உண்டு, தட்டவெல்லாம் முடியாது. ஒரு மணி நேரம் காத்து கிடந்தார்கள். தியானம். சாமி திடீர்னு வந்தார். ஆரங்கே? இவங்க சுவாமின்னாங்க. யாருன்னா சுவாமிங்கிறீங்க, பேர் இல்லையோ? அந்த யாழ்ப்பாணத்து தமிழ் ரொம்ப இனிமையா இருக்கும். அதுல பேசுனா ரொம்ப சுவையா இருக்கும். அருமையான தமிழ், சொற்களும் அப்படி, அவர்கள் பேசக்கூடிய முறையும் அப்படி. ஆர் என்றால் சுவாமி என்கிறீர், பேரில்லையோ? இவர் பேசவில்லை. சுவாமி விளக்கோட வெளிப்பட்டார். இவர்கள் கும்பிட்டார்கள். யாரு? வேலுப்பிள்ளையும் மனைவியும். சிவயோக சுவாமி சொல்கிறார், நீங்கள் வந்து ஒரு மணி நேரம் ஆயிற்று. இந்த ஒரு மணி நேரம் செய்ததுதான் தவம். இது மாதிரி எப்போதும் கும்பிடுங்கள், ஒரு குறையும் இல்லை, போங்கள். விரட்டுறார். கையில பூ வச்சிருந்தாங்க, பழம் வச்சிருந்தாங்க, தேங்காய் வச்சிருந்தாங்க, எல்லாத்தையும் திருவடியில வச்சு கும்பிட்டாங்க. இங்க ஐயர் இல்ல பூஜை பண்றதுக்கு, எடுத்துக்கிட்டு போ, மருதடி பிள்ளையார் கோவிலுக்கு கொண்டே கொடு, இங்க ஐயர் இல்லை. இந்த வந்தவருக்கு கொஞ்சம் மனசு வருத்தம். என்ன சாமி வீட்டுக்குள்ள கூட கூப்பிடாம வாசப்படியிலே நிறுத்தி நம்மளை விரட்டுறாரே, வருத்தம். வெளியில வந்தார். இவரை போய் முருகனுக்கு ஒப்பானவர்னு எல்லாரும் சொல்றாங்களே, எனக்கு புரியலையே. வெளியில வந்தார், கிளம்பினார். சாமி திரும்ப கூப்பிட்டார். இவர் போகல, அந்த அம்மா மட்டும் போனாங்க. இந்த பழங்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு மருதடி பிள்ளையார் கோயில்ல கொண்டு அர்ச்சனை பண்ண சொல்லு. முடிஞ்சுது. ஒரு வண்டியில ஏறி மருதடி பிள்ளையார் கோயிலுக்கு வேலு பிள்ளையும் மனைவியும் வருகிறார்கள். மனசுக்குள்ள வேலு பிள்ளைக்கு ஒரு நினப்பு, நான் தேடி போன இந்த சாமியே, இந்த சிவயோக சாமி நம்மளை விரட்டி விட்டார், இவரு நம்மளை தேடி வரணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டார். அவ்வளவுதான். கோயிலுக்கு போக வேண்டாம்னார். பெண்டாட்டி கட்டாயப்படுத்தினான். சரி வா, மருதடி பிள்ளையார் கோயிலுக்கு போயாச்சு. எல்லாம் அர்ச்சனை எல்லாம் பண்றாங்க. திரும்பி பார்த்தா சிவயோக சுவாமி பக்கத்துல வந்து நிற்கிறார்.
என்னடா ஆச்சரியமா இருக்கு, நம்ம தேடி வரட்டும்னு இப்பத்தானே நினைச்சோம், நினைச்சது இந்த சாமிக்கு எப்படி தெரியும்? சாமி திரும்பினார், பணி செய், உன் வீட்டுக்கும் வருவேன். அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டு விட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே. சுப்பிரமணியனும் நானும் ஒன்று என்பதில் உனக்கு சந்தேகம் இருக்கிறதா? சாமி கேட்கிறார். வேலு பிள்ளைக்கு ஒன்னும் சொல்ல தெரியல. உன் வீட்டுக்கு வருகிறேன். முடிஞ்சுது. கொஞ்ச நாட்கள் ஆயின. சாமி அவர் வீட்டுக்கு போயிட்டார். எந்த சிவயோக சாமியை தேடி போய் அவர் வீட்டு வாசப்படியிலே ஒரு மணி நேரம் காத்து கிடந்தாரோ அப்பொழுது கூட வீட்டுக்குள் அழைக்காமல் அந்த சுவாமி வெளியில் விரட்டி விட்டாரே. அந்த நிகழ்ச்சி எல்லாம் தோன்றுகிறது. அப்படி காத்து கிடந்தது இப்பொழுது நினைப்பில் வருகிறது. இன்னைக்கு சாமி இவர் வீட்டுக்கு வந்து விட்டார். சுப்பிரமணியருக்கு செய்யக்கூடியதையெல்லாம் எனக்கு செய். சாமியை உட்கார வச்சு குளிப்பாட்டி புது உடை கொடுத்து பூசை பண்ணி திரவியமெல்லாம் கொடுக்க, எனக்கு திரவியம் வேண்டாம், சிவபுராணம் பாடு. நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காத அந்தாள் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க. சிவபுராணம் பாட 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 சிவயோக சாமி கேட்டுக்கிட்டே இருக்கார், ரசிக்கிறார், கண்ணீர் கொட்டுகிறது, யோக நித்திரையில் ஆழ்ந்து விட்டார். மாணிக்க வாசகருடைய திருவாசகம் சிவபெருமானுக்கு சமானம். சிவனை வைத்து கும்பிடுவது போலே திருவாசகத்தை வைத்து கும்பிடலாம். அதிலே சிவபுராணம் ரொம்ப முக்கியம். ஏன் தெரியுமா? திருவாசகத்திலே மொத்தம் 658 பாட்டு. சிவபுராணத்திலே அதுக்கு குறிப்பு இருக்கு. நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, ஆறு வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன்கழல் வெல்க, அஞ்சு வெல்க. ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப்பிறப்பருக்கு மன்னனடி போற்றி, சீரார் பெருந்தொரினும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளுமலை போற்றி. 8 போற்றி. 6 வாழ்க, 5 வெல்க, 8 போற்றி, 6 5 8, மொத்தம் திருவாசகம் 658 பாட்டு என்பதற்கு சிவபுராணத்தில் குறிப்பு.
ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயில் சிறந்த தயாவான தத்துவனே. இந்த வரியை கேட்டால் சிவயோகசாமிக்கு கண்ணீர் கொட்டுகிறது. நான் நாயை விட மட்டம், நீ தாயை விட சிறப்பு. அப்படியே யோக நித்திரை. 3 நாட்களுக்கு பின்னால் தான் சிவயோகசாமி புறப்பட்டு போகிறார். இந்த வேலு பிள்ளைக்கு ஒரு முறை ஒரு பெரிய நோய் வந்து விட்டது. யாராலும் தீர்க்க முடியவில்லை. சுவாமி வருகிறார். சிவயோக சுவாமி, 3 மருந்து கொண்டு வந்திருக்கிறேன். முதல் நாள் வேலுப்பிள்ளை தலையில சிவயோக சுவாமி கையை வச்சு அப்படி தடவி ஒரு பெரிய மந்திரத்தை சொன்னார். அது என்ன மந்திரம்? சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. சிவாய நம என்று சிந்தித்திருப்போர்க்கு அபாயம் ஒரு காலும் இல்லை. ஔவையார். நானேயோ தவஞ்செய்தேன் சிவாய நம எனப் பெற்றேன். திருவாசகம், மாணிக்க வாசகர். முதல் நாள் முழுக்க தலைக்கு பக்கத்தில் உட்கார்ந்து தலையை தடவி சிவாய நம சொன்னார். ரெண்டாவது நாள் ஒரு காலை தூக்கி சிகையை விரித்து சிதம்பர தரிசனம் பார் நடராஜா மாதிரி ஆடிக்காட்டினார். மூணாவது நாள் ஒரு மருந்தை வெந்நீரில் கரைத்து தந்தார். வியாதி குணமாகிவிட்டது. சாமி சொல்கிறார், நாங்கள் உணவை வாய்க்குள் போடுகிறோம், ஆனால் அது செமிப்பது பரமரகசியம். உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம், அது உங்களுக்குள் செல்வது என்பது கடவுளுடைய கிருபை, இறைவன் திருவருள். வேதாந்த சித்தாந்த சமரச நன்னிலை பெற்ற வித்தக சித்தர்கணம் நாமே. கையை நெஞ்சிலே வைத்து உறுதிமொழி கூறுவார் சிவயோக சுவாமி. அவருடைய வாழ்க்கை வரலாறு எல்லையற்ற வரலாறு. முடிந்தவரை நாம் அதை சிந்தித்து பார்ப்பதை தொடர்வோம்.